أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹ்வின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மவர்களுக்கு எண்ணற்ற அருட்கொடைகளை நிரப்பமாக தந்திருக்கிறான். எல்லா மனிதர்களும் தனக்குரிய செல்வமும் தனக்கான செல்வாக்கும் தனக்குரிய அழகும் தனக்கு அல்லாஹ் தந்த ஆரோக்கியமும் அல்லாஹ் தந்த அறிவும் நிம்மதியும் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, நிறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. செல்வம் சில காலங்கள் நம்மிடத்தில் இருந்து அது நம்மை விட்டு சென்று விட்டால் ரொம்ப கஷ்டமாயிடும். செல்வாக்கு நாலு பேர் மதிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நாம் அந்த செல்வாக்கை இழந்து நிற்கின்ற போது பெரும் சிரமத்திற்கும் மன உளைச்சலுக்கும் நாம் ஆளாகுவோம். அழகு, ஆரோக்கியம், நிம்மதி இதுவெல்லாம் இப்படித்தான். அதனால் நாம் என்ன விரும்புவோம்? இவைகளெல்லாம் நம்மிடத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும், அதுவும் நிறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். அன்பானவர்களே, இப்படி உலகத்தினுடைய விஷயங்களில் செல்வமும் பதவியும் செல்வாக்கும் அழகும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நாம் ஈமானும் நிறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படணும். ஈமானும் நிறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படணும்.
ஈமான் முழுமை பெறுகின்ற போது ஒரு சாதாரண மனிதன் முழுமையான முஸ்லீமாக மாற்றம் பெறுகிறான். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்வார்கள் ஈமான் முழுமை பெறுவதற்குண்டான வழியை. அது என்ன வழி தெரியுமா? யாரை நாம் பிரியப்பட்டாலும் சரி, யாரை வெறுத்தாலும் சரி, இந்த இரண்டுமே அல்லாஹ்விற்காக வேண்டி இருக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. யாரை நேசித்தாலும் சரி, யாரை வெறுத்தாலும் சரி, இந்த முஹப்பத்தும் வெறுப்பும் இறைவனுக்காக வேண்டி என்று அமைந்து விட்டால் ஈமான் என்ன செய்யும்? பலம் பெறும், முழுமை பெறும். ஆனால் நிகழ்காலத்தில் என்ன நடக்குது? ஒரு மனிதன் பிற மனிதனை நேசிப்பதற்கு பணம் ஒரு காரணமாக இருக்கிறது. வசதியான ஆள், அவரை கொண்டு நமக்கு பல காரியங்கள் பல உதவிகள் கிடைக்கும், ஆதாயம் இருக்குது, அதனால என்ன செய்கிறான்? மனுஷன் நேசிக்கிறான். பதவியில் இருக்கிறான், அவனை நேசிக்கிறான். அவன் சரியான பாதையில் பயணிக்கிறானா என்பதை பற்றி யோசிப்பது இல்லை. அவனிடத்தில் பதவி இருக்கிறது, அதை கொண்டு நமக்கு ஆதாயம் கிடைக்கும். இப்படி செல்வம் உடையவனிடத்தில், பதவி உடையவனிடத்தில் மனிதன் என்ன செய்கிறான்? நெருக்கமாக தன்னை ஆக்கிக் கொள்கிறான். சலாம் சொல்லும் விஷயத்தில் கூட அவர்கள் இவனிடத்தில் சொல்வதற்கு முன்பாக இவன் ஓடி சென்று என்ன செய்கிறான்? சலாம் சொல்றான். அப்போ அந்த சலாத்தினுடைய மதிப்பை இவன் எப்படி விளங்கி வைத்திருக்கிறான் என்பதை நாம் யோசிக்கணும். அன்பானவர்களே, நாம் ஒருவரை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் நேசிக்கணும். அப்ப யாரை நாம நேசிக்கணும்? யார் அல்லாஹுவை பயந்து வாழ்கிறார்களோ, நல்ல பண்புகளை நல்ல குணங்களை பெற்ற நிலையில் சக மனிதர்களோடு இணக்கமாக உண்மையான முஹப்பத்தோடு யார் பழகுகிறார்களோ அவர்களை நாம் நேசிக்கணும். அந்த நேசிப்பதனுடைய நோக்கம் எப்படி இருக்கணும்? நான் இவரை நேசிக்கிறேன் அல்லாஹ்விற்காக வேண்டி என்று நம்முடைய உள்ளத்தில் அந்த நீயத்து இருக்கணும். அதுபோல ஒரு மனிதனை வெறுப்பதாக இருந்தாலும் சரி, அதுவும் அல்லாஹ்விற்காக வேண்டி இருக்க வேண்டும். நாம் வெறுக்கக்கூடிய மனிதன் பணம் படைத்தவனாக, பதவி உடையவனாக, செல்வாக்கு மிக்கவனாக இருக்கலாம்.
பலசாலியாக கூட இருக்கலாம். ஆனால் அவனை என்ன செய்யணும்? நாம வெறுக்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவன் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் விளையாடுகிறான், மார்க்கத்தின் விஷயத்தில் விளையாடுகிறான், இறைவனுடைய விஷயத்திலும் இறை தூதருடைய விஷயத்திலும் விளையாடி கொண்டிருக்கிறான், மாற்றம் புரிகிறான் என்று தெரிந்தும் அவனை என்ன செய்யக்கூடாது? நாம் அன்பு காட்டக்கூடாது, அவனை வெறுத்து வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. இப்படி அல்லாவிற்காக நேசிப்பதும் அல்லாவிற்காக வெறுப்பதும் இருக்கிறது, இதனால நமக்கு என்ன பலன்? அன்பானவர்களே, அபு முஸ்லிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் ஹிமஸ் பகுதிக்கு சென்றேன். நான் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்தித்தேன். அவங்களை நான் பார்த்தபோது அவர்களிடத்தில் சொன்னேன், நான் உங்களை அல்லாவிற்காக வேண்டி நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்ன உடனே முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் சொல்றேன் அப்படின்னாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், எந்த ஒரு மனிதன் அல்லாவிற்காக வேண்டி நேசிப்பானோ அவனுக்கு நாளை மறுமை நாளில் அல்லாஹுவின் அர்ஷின் நிழலில் இடம் கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் அப்படிங்கிற சந்தோஷமான செய்தியை அவங்க சொன்னாங்க. எப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்து தெரியுமா அது? நபிமார்களும் மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த சுஹதாக்களும் கூட இவரை கண்டு ரோசப்படுவார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அவ்வளவு உயரிய அந்தஸ்தை அல்லாஹ் வழங்குகிறான். அப்போ அல்லாஹ்விற்காக வேண்டி நேசித்தால் இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும், உலகத்தினுடைய ஆதாயங்களுக்காக வேண்டி அல்ல என்பதை நாம கவனிக்கணும். அப்ப முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை சொன்ன பின்பு அபு முஸ்லிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் உபாதா பின் சாமித்து ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சென்று சந்தித்தேன். அவங்ககிட்ட இந்த செய்தியை சொன்னேன். நான் இப்படி முஆத் பின் ஜபலை சந்தித்து நான் அல்லாஹ்விற்காக உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக இந்த செய்தியை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவர்களிடத்தில் நான் பகிரும்போது அந்த சஹாபி இன்னொரு செய்தியை சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் கேட்டேன். அல்லாஹ் என்ன சொல்றான், எனக்காக வேண்டி என்னுடைய திருப்திக்காக வேண்டி எந்த ஒரு மனிதன் பிரியப்படுகிறானோ பிற மனிதனை, என் எனக்காக வேண்டி எந்த ஒரு மனிதன் மற்ற மனிதனை சந்திக்கிறானோ, எனக்காக வேண்டி எந்த ஒரு மனிதன் பிறருக்காக செலவு செய்கிறானோ, அவனுக்கு என்னுடைய அன்பு உறுதியாக ஆகிவிட்டது. அவர்கள் நாளை மறுமை நாளில் ஒளி நிரம்பிய மேடையில் இருப்பார்கள். சுபஹானல்லாஹ், ஒளி நிரம்பிய மேடையில் இருப்பார்கள். எப்படிப்பட்ட உயரிய அந்தஸ்து தெரியுமா? நபிமார்களும் சித்திகீன்களும் இவரை கண்டு இவருடைய விஷயத்தில் ரோசப்படுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்ன செய்தியை நமக்கு சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம யோசிக்கணும். நாம் எத்தனையோ மனிதர்களிடத்தில் பழகுகிறோம், பேசுகிறோம், உறவாடுகிறோம். சிலரிடத்தில் அன்பு காட்டுகிறோம், சிலரை வெறுக்கவும் செய்கிறோம். ஆனா நாம் இதையெல்லாம் அன்பு காட்டுவதும் வெறுப்பதும் பெரும்பாலும் உலகம் சார்ந்த விஷயங்களுக்காக வேண்டி. என்ன மதிக்கலை, என்ன கவனிக்கலை, என்னுடைய அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறல, இது போன்ற காரணங்களை மனிதன் முன்னிலைப்படுத்துவான். அல்லாவிற்காக வேண்டி நான் அவனை நேசிக்கிறேன், அல்லாவிற்காக வேண்டி நான் பிரியப்படுகிறேன், அவன் சாலிகான மனிதனாக இருப்பதனால் நேசிக்கிறேன், இறைவனுக்கும் இறை தூதருக்கும் மாற்றமாக நடப்பதால் அவனை வெறுக்கிறேன் என்று சொல்பவர்கள் எத்தனை பேர்? அன்பானவர்களே, அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக நாம் நேசிக்கின்ற போது உயரிய அந்தஸ்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவளுடைய அந்த நிகழ்வில், வரலாற்று நிகழ்வில் ஒரு பாடம் உண்டு. ஒரு யுத்தத்திற்கு சென்று திரும்பும் நேரம் ஒரு இடத்தில் தங்குகிறார்கள். சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் தூரமாக சென்றவர்கள் தன்னுடைய முத்து மாலையை தொலைத்து விட்டார்கள். அதை தேடிக்கொண்டிருக்கின்ற போது சஹாபாக்களும் நபியும் அங்கிருந்து புறப்பட்டு விட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நம்மோடு இருக்கிறார்கள் என்கிற சிந்தனையோடு. எப்பொழுதுமே ஒரு பழக்கம் உண்டு, படைகள் வந்த பின்பு ஏதாவது பொருட்களை விடுவிட்டு வந்தோமா, ஏதாவது விட்டு விட்டிருக்கிறோமா என்று பார்ப்பதற்காக வேண்டி ஒருவர் வருவார், நியமிக்கப்படுவார். அப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்டவர் சஃப்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க அவங்க அப்படியே பார்த்துட்டு வர்றாங்க. ஒரு இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இருக்கிறாங்க.
இந்த சஹாபி ஆயிஷாமாவை ஒட்டகத்தில் உட்கார வச்சு அந்த ஒட்டகத்தை பிடித்து கொண்டு வந்து சேர்றாங்க மதினமா நகரத்திற்கு. நயவஞ்சகர்கள் இந்த இருவருக்கும் மத்தியிலே தவறான உறவு இருக்கிறது என்பதாக பகிரங்கமாக பேசுறாங்க. மக்களுக்கு மத்தியில இந்த தீய கருத்தை, நச்சு கருத்தை எடுத்து சொல்றாங்க. அதை நம்பியவர்களில் ஒருவராக மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியும் இருக்கிறாங்க. இந்த சஹாபி யாரு அப்படின்னு சொன்னா சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாயின் சகோதரியின் மகன். சின்னம்மா மகன் பெரியம்மா மகன் சொல்றமா இல்லையா, அந்த மாதிரி உண்டான ஒரு உறவு. இவர் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி. இவர் முஹாஜிரின் என்பது மட்டுமல்ல, ஒரு ஏழ்மையான சஹாபியும் கூட. சொல்ல போனா இந்த மிஸ்தஹர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடமிருந்து உதவி பெற்று வாழக்கூடிய நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. மிஸ்தஹர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு உதவி உபகாரம் செய்யறது யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய விஷயத்தில் இவர்கள் நயவஞ்சகர்கள் எந்த கருத்தை முன்னிலைப்படுத்தினார்களோ அதை ஏற்றிருந்தார்கள். இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கடுமையான மன சங்கடம். கோபமாக சொன்னார்கள், இனி ஒரு பொழுதும் இவருக்கு எந்த உதவியும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியமிட்டு சொன்னார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஒரு வசனத்தை இறக்கி தந்தான். வலா யஅ்தலி உலில் ஃபضலி மின்கும் என்று தொடங்குகின்ற ஒரு வசனம், இருபத்தி நாலாவது சூறாவில் இருபத்தி இரண்டாவது வசனம். அதில் அல்லாஹ் சொல்லுவான் பாருங்க, வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு. அந்த ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ் சொல்லுவான், உங்களிடத்தில் யாரிடத்தில் செல்வம் இருக்கிறதோ, யார் பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று மனம் கொண்டவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் ஏழைகளுக்கும் சொந்தங்களுக்கும் முஹாஜிரின்களுக்கும் நான் இதை கொடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்யாதீங்க. அவங்களால உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தால் அல்லாஹ் நமக்கு சொல்லித்தர்றான், சங்கடங்கள் சிரமம் பிறரால் ஏற்பட்டிருந்தால் வல் யஅஃபு, அவரை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். வல் யஸ்ஃபஹு, அதை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுங்கள், அப்படியே மறந்து விடுங்கள். சில பேர் மன்னிச்சிருவான், ஆனா மறக்க மாட்டான். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை பயன்படுத்துவான். அல்லாஹ் சொல்றான், வல் யஅஃபு, அவரை மன்னித்து விடுங்கள், வல் யஸ்ஃபஹு, அதை கண்ணும் காணாமல் விட்டு விடுங்கள்.
அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அழகான ஒரு செய்தி அல்லாஹ் பதிவு செய்வான். அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்று அல்லாஹ் தஆலா கேள்வி எழுப்புவான். அல்லாஹ் நம்மை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் ஆசைப்படுறோமா இல்லையா? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விஷயமாக இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். அவர் உங்களுக்கு ஏதாவது துன்பம் செய்திருந்தாலும் அதை மன்னித்து விடுங்கள், அதை மறந்து விடுங்கள், அப்படியே விட்டு விடுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? விரும்பத்தானே செய்வீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான். இந்த வசனம் இறங்கிய பின்பு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த சஹாபியை மன்னித்தார்கள். அவர்கள் மீண்டும் அவர்களுக்கு பொருளாதார உதவிகள் செய்து வந்தார்கள் என்பது வரலாற்றினுடைய பதிவு. அன்பானவர்கள், நாம யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்விற்காக வேண்டி ஒருவரை மன்னிப்பது, அல்லாஹ்விற்காக வேண்டி ஒருவரை நேசிப்பது இருக்கிறது, இது நல்லோர்களுடைய அழகான பண்பு, நல்லோர்களுடைய அழகான பண்பு. அதுபோல வெறுப்பதாக இருந்தாலும் சரி அல்லாஹ்விற்காக வேண்டி வெறுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்கள்ல ஒருவர் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க, அவர்களிடத்தில் ஒரு ஒட்டகம் இருந்துச்சு, அது நோய்வாய்ப்பட்டுச்சு. இப்போ அவங்களுக்கு ஒட்டகம் தேவை. ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபியினுடைய இன்னொரு மனைவி, அவங்ககிட்ட தேவைக்கு அதிகமாக ஒட்டகம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட சொன்னாங்க, நீ சஃபியாவுக்கு ஒட்டகத்தை கொடு, அதிகமாக இருக்குதா இல்லையா, அவங்களுக்கு ஒட்டகம் கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. என்ன சொன்னாங்க? அந்த யூத பெண்ணுக்கு நான் ஒட்டகம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவருடைய முன்னோர்கள் யூதர்களாக இருந்தவர்கள், இவங்க இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஆனால் இவங்க சொன்ன வார்த்தை என்ன? அந்த யூத பெண்ணுக்கு நான் ஒட்டகம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை கொண்டார்கள் என்பது மட்டுமல்ல, தன்னுடைய அன்பு மனைவியாக இருந்த ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், சஃபருடைய பாதி வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டரை மாத காலம் அவர்கள் விலகியே இருந்தார்கள், இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக வேண்டி. ஏன்னா அல்லாஹ் விரும்பாத ஒரு வார்த்தையை தன்னுடைய மனைவி சொல்லிட்டாங்க, அது அவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துச்சு. எந்த ஒரு மனிதன் இஸ்லாத்தை தன்னை இணைத்துக் கொள்கிறானோ அப்பொழுதே அவன் செய்திட்ட எல்லா பாவங்களையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விடுகிறார்.
பரிசுத்தமான ஒரு அடியானாக அவன் இஸ்லாத்தில் வந்த பின்பு அவன் ஜொலிக்கிறான். நாம முன்பு இருந்த அந்த ஜாதியை கொண்டோ மதத்தை கொண்டோ வேறு செய்த செயலை கொண்டோ என்ன செய்யக்கூடாது, பழிக்கக்கூடாது, அவர்கள் இழிவாக நினைக்கக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களை, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை வெறுப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்விற்காக வேண்டி வெறுத்தார்கள். யஹ்யா அப்படிங்கிற கிதாபில் ஒரு செய்தி வரும். அல்லாஹ் ரபில் ஆலமீன் சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹியை அறிவித்த போது அல்லாஹ் சொன்னா, ஈசாவே, நீ அல்லாஹ்விற்காக வேண்டி பிரியப்படுவதும் அல்லாஹ்விற்காக வேண்டி கோபம் கொள்வதும் இந்த குணம் இருக்குதே, இதை உன்னிடத்தில் இல்லாமல், இந்த குணம் உன்னிடத்தில் இல்லாமல் இந்த வானம் பூமியில் இருப்பவர்கள் என்னென்ன நல் அமல்களை, இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை எப்படி செய்கிறார்களோ அப்படியெல்லாம் நீங்கள் செய்தாலும் சரி, அந்த அமல்கள் எந்த பலனையும் தராது என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னார். அப்போ அடிப்படையான விஷயம் என்ன? அல்லாஹ்விற்காக வேண்டி நாம நேசிக்கணும், அல்லாஹ்விற்காக வேண்டி நாம ஒன்றை வெறுக்க வேண்டும். இது இருக்குது. இந்த அமல், இந்த செயல், இந்த குணம் நம்முடைய ஈமானிய பலத்தை அதிகப்படுத்தும், ஈமானை முழுமைப்படுத்தும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை அப்படித்தானே இருந்தது. எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தி பார்த்தார்கள். அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதா சரி, அதை அப்படியே ஏற்றார்கள். நபிமார்கள் எல்லாம் அந்த பணியை சிறப்பாக செய்தார்கள். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு இழப்புகள், எவ்வளவு சிரமங்கள், எல்லாவற்றையும் இறைவனுக்காக வேண்டி சகித்தார்கள் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அதை விரும்புகிறான். அல்லாஹ் விரும்புகிறான். தான் பசியோடு பட்டினியோடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அதை அப்படியே அவர்கள் ஏற்றார்கள். அன்பானவர்களே, தியாகம் என்பது ரொம்ப முக்கியமானது. நம்முடைய சொந்தக்காரன் தான், கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளக்கூடிய மனிதர் தான், வியாபாரத்தில் பங்குதாரர் தான், நெருங்கிய உறவு தான். ஆனா அவன் செல்லுகின்ற பாதை சரியில்லை அப்படின்னு சொன்னா அவனை திருத்துவதற்கு முயற்சி செய்யணும். அவனை விட்டு நாம எச்சரிக்கையா இருக்கணும். நம்மிடத்தில் சொந்த விஷயத்தில் கோபப்படக்கூடிய மனிதன் மார்க்க விஷயத்தில் பிடிப்பாக இருக்கிறான் என்கிற போது அவன் விஷயத்தில் நாம் பெருந்தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாவற்றிலும் தியாகம் என்பதும் விட்டு கொடுத்தல் என்பதும் ரொம்ப முக்கியமானது. பிள்ளைகள் இரவில் தூங்குவதை தியாகம் செய்து படித்தால் அவர்கள் தேர்ச்சி அடைகிறார்கள்.
அதுபோல வியாபாரம் செய்யக்கூடிய மனிதன் ஓய்வை தியாகம் செய்து அவன் உழைத்தால் அதில் என்ன செய்யலாம்? வெற்றி பெறலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நிஅமத்துகளை நமக்கு தந்திருக்கிறார். அப்ப நாம பேசுகின்ற பேச்சு, நாம் செய்கின்ற செயல்பாடுகள், நாம் செய்கின்ற நல் அமல்கள் எதுவாக இருந்தாலும் இறைவனுக்காக வேண்டி அப்படிங்கிற ஒரு பார்வை அது எப்பொழுதுமே இருக்கணும். அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் தர்மம் செய்கிறோமா, அல்லாஹ்வுக்காக வேண்டி. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தர்மம் செய்யும் போது கூட அதில் வாசனை திரவியத்தை, வாசனையை அது அதில் தடவி தர்மம் செய்வாங்க. உதாரணமாக அத்தரை தடவி என்ன செய்கிறது, தர்மம் செய்கிறோமா இல்லையா? அது மாதிரி அந்த தர்மம் கொடுக்கக்கூடிய பொருளை வாசனை தடவி தர்மம் செய்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டு கேட்டாங்க, ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி. ஆயிஷாமா சொன்னாங்க, யாரு சொல்லலாம், நாம் ஒருத்தருக்கு தர்மம் கொடுக்கும்போது அவர் தன்னுடைய கரத்தால் அதை வாங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் அதை பெற்றுக்கொள்கிறான் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அல்லாஹ் பெறுகின்ற பொருள் மனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்போ எதையுமே அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் செய்கின்ற போது அது உயரிய அந்தஸ்தை இன்ஷா அல்லாஹ் நமக்கு பெற்றுத்தரும். ஒருவரை நேசிப்பதற்கும் ஒருவரை வெறுப்பதற்கும் அல்லாஹ்வை நாம் முன்னிலைப்படுத்தணும். அப்படி நாம் முன்னிலைப்படுத்துகின்ற போது நம்முடைய ஈமான் இன்ஷா அல்லாஹ் பிரகாசமானதாக முழுமை பெற்றதாக ஆகும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நபிமார்கள் நல்லோர்களுக்கு ஈமானை அல்லாஹ் பலப்படுத்தி நேரான வழியில் அவர்களை நடக்க வைத்து நிலைநிறுத்தி அழகு பார்த்தான். அதுபோல நம்மவர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் நல்வழியை காட்டி அதிலே நிலையாக இருப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.